வணக்கம் பவித்ரா, வாங்க.
ஆ, இப்போ கதைக்க முடியுது.
ஓகே. எல்லோருக்கும் உற்சாகங்கள். ஹரித்திரன் கடைசி ஒரு நிகழ்ச்சி 95. நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கு ஒரு சந்தோஷமான கதை கொண்டு வந்திருக்கிறேன். முதல்ல எல்லாருக்கும் உற்சாகங்கள்.
இனிய வணக்கம் பவித்ரா.
இனிய வணக்கம்.
நீங்க எப்படி எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்?
உற்சாகம்.
உற்சாகம்.
நீங்க
அப்புறம் உற்சாகங்கள்.
வணக்கம்.
ஓகே. அப்பொழுது இன்றைக்கு நாங்க நெறி எல்லோரும் போய் தரகள். அப்பொழுது ரபிதாவும் மேபி நீதினி அக்கா,
ஓகே.
மேபி நீதினி அக்கா நீங்க அவக்கு லைக் ஷோ பண்ணுங்க எப்படி அதை செய்யணும்னு பிறகு. ஸோ யா, இந்தியா அந்த கதையின் டைட்டில் வந்து, yeah, India அந்த கதையின் டைட்டில் வந்து my aim ஆகும். ஸோ யா, உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருக்கும் இது இப்படி சொன்னா. ஸோ யா, நீங்க இப்பொழுது முதல் போங்க.
ஓகே, நான் நினைக்கிறேன் இந்த கதையில என்ன நடக்கும் என்றால், ஒரு பிள்ளை இருக்கிற அவக்கு கொஞ்சம் இயலாது, ஸோ பிசிக்கலாக. ஆனாலும் அவக்கு நல்ல நிறைய ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவ நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்து அந்த ட்ரீம்ஸ் எல்லாம் சாதிக்க நினைக்கிறா. ஆனா அந்த வழியில வந்து எனக்கு கஷ்டங்கள் அவக்கு ஏற்படுகிறது. ஆனாலும் அவ வந்து கடைசியில அவன் எய்ம சாதிக்கிறா. அதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, வாழ்த்துக்கள். யா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. குயிக்காக சொன்னீங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள். கிரியேட்டிவிட்டிக்கும் வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு ரெண்டு புள்ளிகள் கொடுக்கிறேன். அப்பொழுது ரிபிதா நீங்க இனி செய்யலாம். ஒரு செகண்ட்.
டைட்டில் என்னது?
தலைப்பு டைட்டில் வந்து my aim.
எனக்கு I think ஒரு சின்ன பிள்ளை நிற்கிறா. அது போய் அவக்கு எல்லாம் கஷ்டமா இருக்குது. அப்ப ஒரு நாள் ஒரு பாட்டி வாரா, சொல்லுறா, ஒரு கிஃப்ட் கொடுக்கறா. அண்ட் அவ சொல்லுறா, நீ ஏன் சேடா நிக்கிற? நீ சேடா நிக்க கூடாது, ஹாப்பி தான் நான் இருக்க வேணும். அப்ப அவக்கு எல்லா நேரம் சான்ஸ் வருது.
ம். ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு நிவிதாக்கும் உங்க கிரியேட்டிவிட்டிக்கும் கிரியேட்டிவிட்டிக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கும் நான் 2 புள்ளிகள் கொடுக்கிறேன். வாழ்த்துக்கள். யா, அப்பதான் நாங்கள் கதைக்குள்ள போவோம். My aim. So ஒரு சின்ன ஒரு அவள் வந்து நல்லா பணக்காரமான ஒரு பிள்ளை இருந்து அவ வாரா. ஸோ அவள் வந்து பணக்காரி இல்லை. ஆனா பிறகு ஒரு நாள் அவளோட அம்மா அப்பாக்கு அவளோட பிஸ்னஸ் வந்து இப்படி கீழே இருந்து திரும்பி மேலே போய் இப்போ அவளும் இப்பொழுதும் பணக்காரராக இருக்கிறார்கள். ஆனா இந்த பாடசாலையில அவ இன்னும் பணக்காரரா இருந்தாலும் அவ வந்து அவளை ரெஸ்பெக்டாக யாரும் அவ ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டா. எல்லாரும் சொல்லுவாங்க அவ வந்து லக்கின்னு மட்டும் தான் கூப்பிடுவாங்க ஸ்கூலுக்கு சொன்னவர்கள். இதனால அவளுக்கு மிகவும் சோகமா இருக்கும். ஆனா அவ அது இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் வந்து அவள் இந்த எல்லாரும் மாதிரி ஒன்றும் கெட்டிக்காரி இல்லை. அதனால நிறைய ஆட்கள் வந்து அவ பற்றி சிரிப்பார்கள். ஏன்னா அவ ரொம்ப ரிச்சா இருந்தாலும் லைக் மில்லியனர் இருந்தாலும் அவ ரொம்ப ஸ்மார்ட்டா இல்லைனால இதனால என்னாலும் அவ பாடசாலையில் இருந்து அழுது கொண்டுதான் வருவா. இதுதான் ஒரு நாள் அவ டைரிக்குள்ள எழுதி கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஒரு சேஞ்ச் பண்ணணும் மாதிரி ஒரு ஸ்பார்க்கிள் மாதிரி வருது, ஃபீலிங் மாதிரி. இதனால பிறகு அவளோட டைரிய அவ க்ளோஸ் பண்ணிட்டு அவ இப்படி ஸ்டடிங் புத்தாம்ஸ் மாதிரி இருக்கிறா. அதுதான் அவ வந்துட்டு இந்த அந்த பாடமை ரீகேப் பண்றா. பிறகு அவளோட ஆசிரியருக்கு ஏற்ற கேள்விகள் அவ பெரிய அடுத்த கேள்விகள் பாப்பா. பிறகு இப்படி அவ செய்து கொண்டே இருக்கிறா நிறைய நாள்களுக்கு. ஆனா அவ அவ்வளவு இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி இல்லை. பிறகு அவ மற்ற இடங்களுக்கும் போவா அப்படி படிக்க எக்ஸ்ட்ரா சாமான்கள். பிறகு இது நேரத்தில் அவாக்கு வந்து நிறைய கஷ்டங்களும் வருது. ஏன்னா அவ என்ன இடங்களுக்கு போக போதும் எல்லாரும் ஜஸ்ட் அவ பார்த்து சிரிப்பார்கள். ஏன்னா அவ என்ன கேள்வி எழுப்ப என்ன டெஸ்டும் நல்ல மார்க்ஸ் எடுக்க மாட்டான். ஆனா அவர் ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவ இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டு வரான்னு. அவ ஸ்லோவா இம்ப்ரூவ் ஆகிக்கொண்டே இருக்கிறாண்ட. பிறகு நிறைய இப்பொழுது மாதங்கள் ஆயிட்டு இப்பொழுது அவ இப்பவும் இனி 100 கொஸ்டின்ஸ் இருக்கு. அது அவ முதல் வந்து ரொம்ப லோ ஆயிட்டா, லைக் 20 30, பிறகு 38 40, பிறகு 48 50, பிறகு 60 70, பிறகு 70 80, பிறகு 80 90, இப்படி அந்த மார்க்ஸ் இம்ப்ரூவ் ஆகிக்கொண்டு வரா.
இதுல அவாக்கு வந்து நிறைய இப்ப அவளும் இப்ப நல்ல ரெப்புடேஷன் மாதிரி அவாக்கு கிடைக்கிறது. ஆனா இன்னொரு பிரச்சனை இப்பொழுது என்னென்றால் அவ இருக்கும் நாட்டில் அவாட குடும்பம் மட்டும்தான் ரொம்ப பணக்கார வசதியான குடும்பமாகும். அவட பாடசாலை அவ்வளவு வசதியே இல்லை, அது கொஞ்சம் முறிஞ்சிருக்கும். ஆனா அவட பாடசாலை இருக்கும் பிள்ளைகளுக்கு வந்து தெரியாது இவ எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டு வராண்ட. ஆசிரியர் வந்து இவ பாடசாலை ஃபைனல்ஸ் மாதிரி கொடுக்குற ஃபைனல்ஸ் டெஸ்ட். இந்த டெஸ்ட் வந்து பிடிக்கும் நீங்க எஸ் ஏ அந்த ஆண்டு 8க்கு போவீங்க என்றால் அதுல சில பாடசாலை பின்ன இருக்கும், அல்லது அவாட பாடசாலை பின்ன இருக்கும். அல்லது இவ வந்து நிறைய இப்பொழுது ஒரு வருஷமே ஒரு வருடமே ஆயிட்டு வருஷம் இப்பொழுது அவாட கிளாஸ்மேட்ஸுக்கு தெரியாது அவ இவ்வளவு கெட்டிக்காரி ஆயிட்டாண்ட. ஆனா யார் ஆசிரியர்களுக்கு தெரியும் மன்மோ ப்ரௌடா இருக்கிறீர்கள். ஃபைனல்ஸ் முடிய சின்ன பிரேக் மாதிரி கிடைக்கிறது. அதுதான் அவ வந்து ஒரு பிள்ளைய காண்றா, ஒரு அவ விடவே கொஞ்சம் குறைய பிள்ளை. அது அந்த பிள்ளை அலறுது காண்றா. அந்த பிள்ளைய போய் கேட்கறா நீ அலறுன்னு. அந்த பிள்ளை சொன்னது அவ கொஞ்சம் பணக்காரி உங்களை மாதிரி கொஞ்சம் பணமான வசதியான குடும்பத்திலாம் வந்தேன். ஆனா ஆட்கள் என்னை பற்றி சிரிப்பார்கள், என்னன்னா அவளும் நான் இவ மாதிரி கெட்டிக்காரி இல்லை, ஸ்மார்ட்டா இல்லைனால. பிறகு அவ அப்படின்னு அந்த கேர்ள் அவாக்கு இப்பொழுது தெரியுது எப்படி அவ சின்ன வயசுல இருக்கும் போற வாழ்ந்தாங்க. இதனால இந்த சின்ன பிள்ளை அழுது பார்த்துட்டு அவ கூட ஐடியா மாதிரி இருக்குது என்ன செய்யலாம். பிறகு அவளோட ஃபைனல்ஸ் ரிசல்ட்ஸும் வருது. அடுத்து அவ நல்ல ஸ்கோர் எடுத்திருக்கிற மார்க்ஸ். இதனால எல்லோரும் வந்து அவ பாராட்டுறாங்க. அதனால இவ எல்லோரும் அவாவை elegant Emma but smart as always என்று கூப்பிடுவார்கள். Elegant Emma but always as smart as ever. பிறகு இவாக்கு இவ்வளவு நிக்நேமும் கிடைச்சது. அவாக்கு ஒரு ஐடியா மாதிரி வருது. இப்படி அவ கஷ்டமான பிள்ளைகளுக்கும் வசதியான பிள்ளைகளுக்கும் ஒரு டியூஷன் மாதிரி இல்லை, ஒரு சின்ன ஒரு எதிர்த்தில் இருந்து புரியாத சப்ஜெக்ட்ஸ் புரியாத கேள்விகள் மாதிரி சொல்லி கொடுக்கிற மாதிரி அவ செய்யறா. பெரிய பிள்ளைகளும் வராகே அப்படின்னா அப்படி அவ இப்பொழுது Year 7 இருக்கிறா, ஆண்டு 7. ஆனா அவ பாடசாலை ஆண்டு 3, ஆண்டு 4, ஆண்டு 5, ஆண்டு 6 அப்படி பிள்ளையும் வரார்கள். ஆனா ஒன்னி வரும் பிள்ளைகள் வந்து ஆண்டு 4, ஆண்டு 3, 5, ஆண்டு 5. இது முறை ஒரு ஸ்கூல் அதை முதல்ல வேறு அக்செப்ட் பண்ணவில்லை இல்லை.
ஆனா பிறகு நிறைய பிள்ளைகள் வரார்கள், நிறைய பிள்ளை இம்ப்ரூவ் ஆகனால அவ பெர்மனண்டாக வச்சிருக்கிறார்கள். அவ இப்பொழுது ஆண்டு 8 வந்து இருக்கிறா. அடுத்து அவளோட பெற்றோரை போய் கேட்கிறாங்க, அப்படி ஒரு பிஸ்னஸ் செய்யலாம் என்றால். பட் எவை சொன்னால் நீங்க செய்யுங்கோ, நம்மளோட உங்களை யூனிவர்சிட்டி காலேஜ் என்ன முடிச்சுட்டு செய்யுங்கோண்ட. பிறகு அவங்க சரின்னு சொல்லிட்டு அவளது இப்ப நல்லா கஷ்டமா படிச்சு இப்பொழுது இப்பொழுது அவ யூனிவர்சிட்டி நிக்கிறா. அண்ட் அவர் யூனிவர்சிட்டியில் இருந்து அவ இப்பொழுது வந்து நிறைய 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 பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறா. அவ டியூட்டர் மாதிரி ஆயிட்டா, டீச்சர் ஆகல, அண்ட் ஒரு டியூட்டர் ஆயிட்டா. ஒரு பர்சனா வந்து சொல்லிக் கொடுக்குறது. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. ஆனா அவரோட பாக்கெட் மணிக்கு அவ கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சிருக்கா காசு இந்த பிசினஸுக்கு. பிறகு அவ அவரோட கிராஜுவேஷன் செரமனி முடிக்கிறான். அவர் யூனிவர்சிட்டி இப்பொழுது அவ கம்ப்ளீட் ஆயிட்டா. இனி அவ வந்து எக்ஸ்ட்ரா கோர்ஸ் எடுத்திருக்கிறா ஃபியூச்சர் ஆக. எக்ஸ்ட்ரா கோர்ஸ்களும் அவ பாஸ் பண்ணி பிறகு இப்பொழுது அவாக்கு ஒரு என்ன ஸ்கூல் என்ன அவ வந்து பாஸ் பண்ணிட்டா. இப்பொழுது அவ ஜஸ்ட் ஒரு வேலை இருக்கிறது. அண்ட் அவட கொஞ்சம் ஒரு 3 ஸ்கூல்ஸுக்கு அவ அப்ளை பண்ணிருக்கிறா டீச்சர், ஒரு ஆசிரியராக. அதுவும் அவ என்ன ஆசிரியர் ஆக விருப்பம் என்றால் ஒரு ஆண்டு 6 ஆசிரியர். இந்த ஆண்டு 6 தான் நிறைய ஆக்கள் வந்து சிரிப்பார்கள் இல்லைன்னா, அண்ட் ஆண்டு 5 ஆண்டு 4 ஆண்டு 3 இப்ப கொஞ்சம் படிச்சு கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லோரும் அவளை வந்து நீங்க ஸ்மார்ட்டாவும் கூப்பிட முடியாது, அவளை டம்மும் கூப்பிட முடியாது. இதனால அவ ஆண்டு 6க்கு சொல்லி கொடுக்குறான். ஆண்டு 6 தான் நிறைய எக்ஸாம்ஸ் வரும், நிறைய டெஸ்ட் வரும், அது உங்களுக்கு உங்களை ஸ்டேட்டஸ் மாதிரி இம்ப்ரூவ் பண்ணும் சொன்னும். இதனால அவ ஆண்டு 6 மட்டும்தான் அவ பொசிஷன் கேட்கிறான். அண்ட் ஒன்லி ஒரே ஒரு ஸ்கூல் மட்டும்தான் அக்செப்ட் பண்றது அந்த டிசிஷனை. ஏன்னா மற்ற ஸ்கூல்ஸ் ஆண்டு 6 பொசிஷனா முடிஞ்சு செகண்ட் ஆயிட்டு பிறகு அவ இந்த டியூட்டர் ஆன காசும் அவ பிறகு ஆண்டு அவ ஆண்டு 7 இருக்கும் அந்த பிள்ளைகள் வந்த காசும் என்ன எடுத்து சேவிச்சு அவ இப்பொழுது அவளோட பிசினஸுக்கு போடுறா. பிறகு அவளோட பிசினஸுக்கும் போட்டு அவ இப்பொழுது அந்த ஜாப் எடுக்கிறா, அந்த ஆண்டு 6 டீச்சர் ஆகிறது. பிறகு அவ ஒரு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. 5 வருஷங்களை அவ சொல்லிக் கொடுக்கிறா ஆண்டு 6 பிள்ளைகளை. ஆனா பிறகு அவ நிற்கிறா, இனி ஆசிரியர் நல்ல வேலை, எனக்கு பிடித்த வேலையும் as well. ஆனா நாங்க மேபி ஒரு டீச்சர் ஆகாம ஒரு பிரின்சிபல் ஆகலாமே, ஒரு ஸ்கூல் ஓன் பண்ணி என்னத்தில் நாங்க ஒரு ஓன் பண்ணுற மாதிரி அவ நிற்கிறா. பிறகு அவரோட பிசினஸ் காசும் அவ இப்ப ஏம்பி சேவ் பண்ணின அந்த A6 படி அந்த சொல்லி கொடுக்கும் அந்த காசும் வச்சுட்டு ஒரு பிசினஸுக்கு போடுறா. அடுத்தது 3 இடங்கள் வந்து அவ அப்ளை பண்ணிருக்கு. ஆனா அவ என்ன இடம் போட்டுக்கிறான்னா, அந்த சின்ன வயசுல இருக்கும் அந்த பிள்ளை பாட்டா ஒரு ஆண்டு 4 பிள்ளை, இப்பொழுது அவ வந்து ஒரு ஃபுல் அடல்ட் ஆயிட்டா. ஆனா அந்த ஆண்டு 4 பிள்ளை இப்பொழுது வந்து யூனிவர்சிட்டி படிக்கிறா.
இதனால அவ வந்து அந்த பாடசாலை தான் பிக் பண்ணியிருக்கிறா. அப்புறம் அந்த யூனிவர்சிட்டி போகும் பிள்ளை வந்து பாக்குறா அந்த அம்மாவை. நான் சொல்றா, ஏ நீங்க தானே எந்த பாடசாலை பண்ணீங்க, நீங்க தானே அந்த ஆண்டு ஏழு பிள்ளை ஹெல்ப் பண்ணினீங்கள் என்று சொல்றா. பிறகு அந்த அம்மாவும் சொல்றா, ஓ அது நான் தான், இப்போது நான் இந்த ஸ்கூல்ல ஓனர் ஆயிட்டேன் என்ற. இனி நான் உங்களுக்கு டீச்சரும் எடுப்பேன்னு சொல்லித்தரேன், பிரின்சிபல் நீங்க கூப்பிடலாம் என்ன. பிறகு அந்த பிள்ளை அந்த சின்ன பிள்ளை, அந்த A4 இருக்கும் பிள்ளை, இப்ப இந்த யூனிவர்சிட்டி இருக்கும் பிள்ளை வந்து சொல்றா, மிக்க மிக்க நன்றி நீங்க அப்பொழுது செய்து இப்பொழுது விஷயங்களுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்றா. பிறகு நிறைய வருஷங்கள் நிறைய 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 வருஷங்கள் போறது. அதில் இப்பொழுது அம்மா வந்து மோர் ஓல்ட் ஆயிட்டா. இப்பொழுது அவக்கு ஒரு 80 வயசு இருக்கும். அதுதான் யூனிவர்சிட்டி போன பிள்ளை, அந்த A4 அந்த 4 இருந்த பிள்ளை, அப்புறம் யூனிவர்சிட்டி போன பிள்ளை, அந்த பிள்ளை இப்பொழுது வந்து ஒரு ஆசிரியரா அவ இருக்கிறா. பிறகு அவ சொல்றா, அது எம்மாவோட வீட்டை போய் அவ முதல்ல சொல்றா, இப்பொழுது நான் வந்து ஒரு ஆசிரியர் இருக்கிறேன் ஏன்னா உங்களால, அதனால இப்படி அவ ட்ரீட்ஸ் மாதிரி போய் கொடுக்குறா அந்த எம்மாக்கு. பிறகு இப்படித்தான் அவரோட லெகசிய அவ எல்லோருக்கும் சொல்றா. யூடியூப் வீடியோ மீது, டிக்டாக் வீடியோ மீது, இன்ஸ்டாகிராம்ல போட்டு, ஃபேஸ்புக் போட்டு அவரோட லெகசியை இன்னும் கண்டினியூ பண்ணுன்னு அவ போட்டு போஸ்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறா. அடுத்த இப்பொழுது இந்த கதை முடிஞ்சிட்டு.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
நீங்க இனி அவன் ஸ்லைட்ஸ்குள்ள இணையலாம். லக்ஷன் அக்காண்டு இருக்கிறீங்கள், நீஜனி அக்கா இருக்கிறீங்க, ரிபிதா இருக்கிறீங்க.
Bless you.
நன்றி. 100.
அபிராமி அக்கா வந்திருக்கீங்க. நல்லா. நான் நினைக்கிறேன் இனி ஹபிஷா அக்காவும் கிசாந்தும் மேபி யா நீங்கள் என்ன பேர் இருக்கிறீங்க நீ நினைக்கிறேன். சிக்ஸ் நான் நினைக்கிறேன் எனக்கு total six people in Dingle. So yeah. இனி யாராவது இருக்கிறீங்களா இனியா? அப்பொழுது நாம் தொடங்கட்டுமா? நான் இன்னும் ஒரு ஓகே, ஹவிஷா அக்கா வந்திருக்கிறீங்க. ஸோ யா, நாங்க இனி தொடங்குவோம். ஓகே, முதலாவது கேள்வி, இந்த அந்த தலைப்பு என்ன? கதையின் தலைப்பு Nothing. My aim always try நான் always போட்டுட்டேன் is as always அடிக்கும். சரியான பதில் my aim the girl. ரெண்டாவது கேள்வி, இது என்ன வகையான கதை?
சரியான பதில் ஒரு நார்மல் கதை. வாழ்த்துக்கள். மூன்றாவது கேள்வி, Why was she not respected? அவாக்கு ஏன் இவ்வளவு அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்கலை? ஏனென்றால் or something something she was dumb, she was poor, and அவள் வந்து ஸ்மார்ட், அவள் வந்து கெட்டிக்காரி இல்லை, இல்லாத அவள் வந்து வசதியான, அவ கொஞ்சம் கஷ்டமான குடும்பத்திலிருந்து வந்தா. Trick question, trick question, yes. Yeah, அவ சரியான பதில் வந்து அவ ரொம்ப முட்டாள் இருந்தாள், கெட்டிக்காரி இல்லைனால. So yeah, trick மாதிரி. Did she change? அவ முயற்சி செய்து அவ சேஞ்ச் பண்ணினா, மாறினாவா? இல்லை. ஓம். சரியான பதில் ஓம். கடைசி கேள்வி, After she changed, what happened? அவ மாறின பிறகு என்ன ஆனது? அவ இப்பொழுது ரெஸ்பெக்ட் ஆனா ஒன்றும் நடக்கல. She போல சி வந்துட்டு மன்னிக்கவும். She has அவக்கு இப்பொழுது ஒரு நல்ல ரெப்புடேஷன், ஒரு வேலையும் இருக்கிறது. அண்ட் அவனால மத்தாக்கள் அவக்கு பிடிச்சிருக்கு. So she's inspired as well. So, சரியான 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 பதில் வந்து முன்னாடி பதில் ஆகும். நம்ம டீட்டெயில் ஆன
வாழ்த்துக்கள் நிதினியா.
முதலாவது அது வந்து நிதினக்கா, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓ யா, உங்க ரெண்டு புள்ளி ஆட் பண்ணினாலும் நீங்க ஸ்டில் ஃபர்ஸ்ட். அடுத்த வாழ்த்துக்கள். பிறகு ரெண்டு இடம் வந்து லக்ஷனாக்கா அவர்கள் அவங்க வாழ்த்துக்கள் லக்ஷனா.
நன்றி.
மூன்று இடம் வந்து அபிராமி அக்கா அவர்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாலாவது இடம் வந்து ராதிகாண்டி அவர்விங்க வாழ்த்துக்கள். அந்த அஞ்சா இடம் வந்து ஹபிஷாக்காவும் ரிபிதாவும் உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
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 அப்பொழுது எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சிறப்பான வாழ்த்துக்கள் பவித்ரா.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் பவித்ரா.
நன்றி.
பவித்ரா.
நன்றி.
இன்னும் 7 நிமிடம் இருக்கிறது. அப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு சில இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா, இல்லவா நாங்க மேபி கேம் விளையாட முடியாது, ஏதாவது கொஞ்சம் நிறைய நேரம். மேபி நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்டு நெக்ஸ்ட் வீக்கான கடை எப்படி இருக்குது உங்களுக்கு கேட்கிறேன். அப்படி எக்ஸ்ட்ரா கேள்விகள். எமாது நான் எமாது நிக் நேம் சொன்ன போது அவ்வளோ இந்த ஆக்கள் கேட்கல. ஆனா நான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன். ஸோ எமாவின் நிக் நேம் என்ன பாடசாலையில்? Elegant Emma and always ever clever, or elegant Emma but never clever, or elegant Emma but never rich.
மூன்றாவது, ரெண்டாவது.
Okay, Nivini அக்கா ரெண்டாவது. Vita?
What's mean clever?
Like ரொம்பவும் கெட்டிக்காரியா இருக்கிற ஸ்மார்ட். ஸ்மார்ட்.
Third.
நீங்க திரும்ப முதலாவது சொல்றீங்களா?
மூன்றாவது. முதலாவது வந்து elegant Emma and ever clever, I think. And, like அவ எப்பொழுதும் clever இருப்பா, ஸ்மார்ட்டா இருப்பா.
ரெண்டாவது
ரெண்டாவது வந்து
மறுபடியும் சொல்லுங்க.
Elegant Emma and always ever clever. ரெண்டாவது elegant Emma ஆனா எப்பொழுதும் ஸ்மார்ட்டா இருக்குவர்.
ரெண்டாவது.
இல்லவா ரெண்டாவதா
ஓம்.
elegant Emma but I think very dumb. So elegant Emma but very dumb.
நான் okay.
Then மூன்றாவது elegant Emma and rich Emma. Yeah. So அவ மூன்றாவது பணக்காரி, ரெண்டாவது அவ முட்டாள், மூன்றாவது வந்து அவ மோ ஸ்மார்ட். அவ நிக்நேம்
நான் சொல்றேன் ரெண்டாவது.
ரெண்டாவது. உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்கிறேன். இது வந்து அவ சேஞ்ச் பண்ணின பிறகு, முன்னில பிறகு. ஸோ ஓகே, இனி லக்ஷணாக்கா.
ரெண்டாவது.
ஓகே, அண்ட் then ஹவிஷாக்கா.
ரெண்டாவது.
Oh, okay. சரியான பதில் வந்து முதலாவது elegant Emma but ever clever. ஏனென்றால் அவ முதல் வந்து முன் டம்பா இருந்தா, நான் அப்புறம் சேஞ்ச் பண்ணிட்டு மோ கிளவரா இருந்தேன். அவ டெஸ்ட் நம்ம எடுத்துட்டு ஓகே, அவ பிறகு ஆண்டு 7 இருக்கும் போது அவ எல்லோருக்கும் சொல்லி கொடுத்தா. லைக் எவ்ரி சின்ன பிள்ளைகளுக்கு அந்த தெரியாத கேள்விகள் ஒரு டியூஷன் டீச்சர் மாதிரி சொல்லலாம், இல்லவா டீச்சர் மாதிரி. பிறகு அவ சொல்லி கொடுத்தா அந்த சில பிள்ளைகளுக்கு புரியாத கேள்விகள், பிறகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேள்வி மாதிரியும் கொடுத்தா. அடுத்த அவ இது ஏன் அவ ஒரு எப்படி ஒரு ஐடியா வந்தது, இது ஏன் எப்படி ஒரு ஐடியா வந்தது? முதலாவது அவளோட எய்ம் ஒரு ஆசிரியர் ஆகினால் அவ செய்தா.
இல்லவா அவ ஒரு year 4 பிள்ளை, ஒரு year 4 பிள்ளை அழுது பாட்டுட்டு செய்தா, இல்லவா அவ வந்து பெற்றோர்கள் செய்தனால செய்தா? சரியான பதில் என்ன? தொடங்குங்கோ லக்ஷன் அக்கா.
கடைசி பதில்.
ஓகே, ரிபிதா.
கடைசி.
ஓகே, நிதினி அக்கா.
கடைசி.
ஓகே, ஹவிஷா அக்கா.
மூன்றாவது.
Okay, and then Abirami அக்கா.
கடைசி.
ஓகே, உங்களோட ட்ரைக்கு வாழ்த்துக்கள். சரியான பதில் வந்து ரெண்டாவது பாட்டில். ஏனென்றா அவ ஒரு ஆண்டு நாலு பிள்ளை அழுதுனால தான் அவ அப்படி டீச் பண்ண நினைத்தா செய்ய.
ஓ,
மேபி நான் கடைசி சொன்ன போது நீங்க மோஸ்ட்லி எல்லோரும் வந்து இனி போகல, ஆனா மோஸ்ட்லி எல்லோரும் கடைசியா தான் வந்தீங்க கடைசி பக்கத்துல. ஓகே, அப்பொழுது அவ இது ஈஸியா இருக்குன்னு நினைக்கிறேன். அவ எத்தனாம் ஆண்டில் இருந்த அவர் ஏஜ் எப்பொழுது அவர் ஏஜ் என்ன? And so year 4 ஆண்டு நாளில் ஒரு பிள்ளை இப்பொழுது அவ கண்டா. அப்புறம் அந்த பிள்ளை வந்து இன்ஸ்பயர் ஆனினால அவ இப்பொழுது ஆசிரியர் இருக்கிறா. அண்ட் அவ ஆசிரியர் ஆனா எமாவை எத்தனை வயதில் அவ போய் பார்த்தா? ஸோ எமா எத்தனை வயது இருக்கும் போற அந்த யூனிவர்சிட்டி பிள்ளை வந்து பாட்டு, அந்த டீச்சர் வந்து பார்த்தது 80 இல்ல 92 இல்ல 100. நான் இதை சொன்னேன். அபிராமி நீங்க சொல்லுங்க அப்பொழுது. நீங்க you start first.
அது பதிலோ?
97.
என்னது?
ஒண்ணுமில்ல.
ஹில்ஃப.
உங்களோட ஆப்ஷன்ஸ் வந்து 80, 92 இல்ல 100.
ரெண்டோ?
Yeah, 80, 92, 100.
80. நான் சொல்றேன் முதலாவது பதில்.
Okay. Havishaka.
ரெண்டாவது பதில்.
Oh, okay. Nidini akka.
நானும் ரெண்டாவது.
Oh, okay. Ribita.
நானும் நோ ஃபர்ஸ்ட்.
முதலாவதா? ஓகே. அப்புறம் லக்ஷ்மணக்கா?
ரெண்டாவது.
ஓகே. ஸோ ரிபிதாவும் அபிராமியும் நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரியான பதில் வந்து எந்த இது ஆனது வாழ்த்துக்கள்.
யா, அப்புறம் இனி ஒரே மினிமம் இருக்கிறதுனால இந்த மூணு கேள்விக்கும் இங்க அவ்வளவு வாழ்த்துக்கள் முயற்சிக்கு. அண்ட் மேபி அடுத்த வாரம் ஒரு பேர் கடைக்கு இருந்தால் கை போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீக் பேர் கடை பொழுது. யா, அவங்களுக்கு ஒரு மின்னம் இருக்கிறது. அப்புறம் நாங்க நிகழ்ச்சி என்ன முடிப்போம், இனி முடிவுக்கு வருவோம்.
வாணி கூப்பிடும்.
அப்பொழுது இப்பொழுது இந்த இங்க மட்டும் நீங்க இந்த நாள மிக்க வாழ்த்துக்கள். நன்றி. அப்புறம் நாங்க இனி அடுத்த திங்கட்கிழமை 96ஆம் நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள். என்ன நடந்தது வெல்வையார் பக்கம் இன்றைக்கு?
ஒண்ணுமில்ல.
அவ அதுக்குள்ள கேள்வி போனவா?
ஓ.
அப்போ கேட்டுட்டு திரும்ப இப்போ திரும்ப கேட்டவா கேள்வியால்?
ஓ.
ஆ, ஓகே ஓகே,
யா, என்னன்னா எங்களுக்கு ஒரு நான் நினைக்கிறேன் நான் கொஞ்சம் ஏர்லியா முடிச்சிட்டேனாலும் நான் இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேள்வி மாதிரி கேட்டேன். எக்ஸ்ட்ரா முண்டு.
சரி சரி, ஓகே. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்வோம். ஆரம்பித்து வைத்த அபிராமி, பின்பு ஹபிஷா, பின்பு அபிராமி, வாசி பரம்புரி எறும்பு தரணிகா. எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓம் தர்ஜினி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் மணிகா. தரணிகாவுக்கும் அபிராமிகி ஹபிசா பவித்ரா ஆற்றலும் அறிவும் சாதனை மனிதர் கதை சொல்லும் நேரத்தோடு மூன்று நிகழ்வுகளும் பார்த்திருந்தேன். வாசிப்பெரும் என்று விட்டு விட்டுத்தான் பார்த்திருந்தேன். இருந்தும் சிறப்பான வாழ்த்துக்கள் தொடரும் உங்கள் எல்லோருக்கும், மூன்று தொகுப்பாளருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி மணிகா, நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம். எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.